இக்கால இலக்கியங்கள் உள்ளன கவிதை குறித்து. அவற்றுள்ளும் கவிஞர் பிரமிளின் கவிதைகள் சிலவற்றை நாம் இன்று காண இருக்கிறோம். முதலில் காவியம் எனும் தலைப்பில் அவர் எழுதியுள்ள கவிதை. சிறகிலிருந்து பிரிந்த இறகு ஒன்று காற்றின் தீராத பக்கங்களில் ஒரு பறவையின் வாழ்வை எழுதிச் செல்கிறது. மிக அழகான ஒரு கவிதை. நுணுக்கமான செய்திகளை மிக அழகாக எடுத்துரைப்பதுதான் கவிதையின் அழகை. இக்கவிதையும் அவற்றுள் ஒரு வகையை சேர்ந்ததே. ஒரு வாழ்வு எப்போது பூர்ணத்துவம் முழுமை அடைகிறது என்றால் அது நம் ஓய்வின் போது அல்லது இறப்பின் பின்னால் அப்படிங்கிறது அந்த கவிதையுடைய போக்கு. சிறகிலிருந்து பிரிந்த இறகு ஒன்று. சிறகிலிருந்து பிரிந்த இறகு, இறகு அப்படிங்கிறது சிறகுகளின் கூட்டு. சிறகு இருந்தால்தான் பறவையால் பறக்க இயலும், வானத்தை சென்றடைய இயலும், அதனுடைய கூட்டை கண்டடைய முடியும். அந்த இறகுகளின் கூட்டான அந்த சிறகு, அந்த சிறகிலிருந்து பிரிந்த ஒரு இறகு அதிலிருந்து விழுகின்றது காற்றின் தீராத பக்கங்களில். இங்கு காற்றின் தீராத பக்கம் அப்படிங்கிறத ஆசிரியர் என்னவாக கூற வருகிறார் அப்படின்னு சொன்னா, வாழ்க்கை. அது ஒரு பறவையின் வாழ்க்கை. இங்கு கவிதையில் பொதுவாக மனிதர்களுடைய வாழ்க்கை, மனிதனுடைய வாழ்க்கையின் ஒரு பூரணத்துவம் எங்கு தெரிகிறது அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது அவனுடைய ஓய்வு காலத்தில் தெரிய வருகிறது அப்படிங்கிறார். ஆக காற்றின் தீராத பக்கங்கள், இந்த வாழ்க்கையில் ஒரு பறவையின் வாழ்வை எழுதி செல்கிறது அந்த இறகு. அந்த ஒரு சிறு இறகு அந்த முழு பறவையின் வாழ்க்கையை எடுத்து சொல்லிவிடுகிறது என்று கூறுகிறார். ஒரு சிறு இறகு, அது ஒரு வேளை அளவில் சிறியதாக இருந்தால் அல்லது பல வண்ணங்களை உடையதாக இருந்தால், வளர்ந்த ஒரு நிலையில் இருந்தால் எப்படி இருக்கிறதோ அது அந்த பறவையின் தன்மையை, ஒரு வயதை, அதனுடைய வாழ்க்கை போக்கை, அது மென்மையாக இருக்கிறதா முதிர்ந்ததாக இருக்கிறதா என்பதை வைத்தே நாம் அந்த பறவையின் வாழ்வை முழுமையாக அல்லது ஓரளவாவது கண்டடைய முடியும். ஆக வாழ்க்கையும் இப்படித்தான். மனிதர்களுடைய வாழ்க்கை ஒரு ஓய்வு, ஒரு பணி ஓய்வு அல்லது வாழ்வின் ஓய்வு என்று சொல்லக்கூடிய மரணம், இந்த இரண்டுமே ஒரு மனிதனின் இத்தனை நாள் வாழ்ந்ததற்கான அடையாளத்தை எடுத்து சொல்வதாக இருக்கும். ஒரு பணியிலிருந்து ஓய்வு பெறும் போது பணி ஓய்வு நிறைவு கொண்டாடுவார்கள். அப்போது அவர்களை பற்றி யார் யார் என்ன பேசுகிறார்கள் என்பதை வைத்துதான் ஒருவர் வேலை செய்வதற்கான ஒரு அர்த்தம் கிடைக்கின்றது. ஒருவருடைய மரணத்தில் தான் அவர் வாழ்ந்த வாழ்க்கையின் பொருள் கிடைக்கின்றது. ஆக அந்த முழுமைத்துவம் என்பது எப்போது நமக்கு கிடைக்கும் என்று பார்க்கும்போது அந்த வாழ்வின் இறுதி பகுதியில் தான். அது மிக சரியாக இருக்க வேண்டும் என்றால் வாழ்வு பூரணத்துவம் நிறைந்ததாக, ஒரு அர்த்தம் உள்ளதாக இருக்க வேண்டும் அப்படிங்கறத அந்த கவிதையில அவர் சொல்றாரு. அதாவது நம்முடைய செயல்கள் மட்டும்தான் பிறரால் பேசப்படும் என்றுமே அப்படிங்கறதான் கவிஞர் பிரமிள் அவர்களுடைய கருத்து. அடுத்த கவிதை குமிழிகள். இன்னும் உடையாத ஒரு நீர்க்குமிழி நதியில் ஜீவிக்க நழுவுகிறது. கைப்பிடி அளவு கடலாய் இதழ் விரிய உடைகிறது மலர் மொக்கு. இன்னும் உடையாத ஒரு நீர்க்குமிழி, நீர்க்குமிழி என்றாலே அது விரைவில் உடைந்து போய்விடும். ஒரு சிறு காற்று பட்டாலோ அல்லது ஏதாவது ஒரு பொருளின் மீது மோதினாலோ உடனே இறந்துவிடும் அந்த நீர்க்குமிழி. அது போன்றதுதான் இந்த மனித வாழ்க்கை. நிலையாமை உடையது, நிலையற்றது. பிறப்போர் எல்லோரும் ஒரு நாள் கண்டிப்பாக இறந்தே தீர வேண்டும் அப்படிங்கிறது இந்த உலக வாழ்க்கையின் நியதி. இவர் என்ன சொல்ல வராரு கவிஞர் அப்படின்னு பார்த்தா, அந்த ஒரு நீர்க்குமிழி நதியில் ஜீவிக்க நழுவுகிறது, இன்னும் அது உடையல, அது இன்னும் அப்படி இன்னும் கொஞ்ச நாள் நம்ம போயிட மாட்டோமா, வாழ்ந்துட மாட்டோமா அப்படிங்கிற போக்குல நதியில் ஜீவிக்க நழுவுகிறது அப்படிங்கிறாரு. மனித வாழ்க்கை இப்படிதான். யாருமே மரணத்தை எதிர்பார்க்க மாட்டோம், விரும்பவும் மாட்டோம். இன்னும் கொஞ்ச நாள் வாழ்ந்துட மாட்டோமா, வாழ்ந்துட மாட்டோமா அப்படிங்கிற எண்ணம் தான் நம்மிடையே இருந்து கொண்டே இருக்கும். அதை ஆசிரியர் இதுல சொல்ல வராரு. அடுத்தது கைப்பிடி அளவு கடலாய் இதழ் விரிய உடைகிறது மலர் மொக்கு. சோ ஒரு பக்கம் ஒரு நீர்க்குமிழி, எப்போதும் உடைந்து படக்கூடிய ஒரு நீர்க்குமிழி, அது இன்னும் வாழணும் அப்படின்னு சொல்லி துடிச்சுக்கிட்டு இருக்குது, அதுக்கான வழியை பார்க்கின்றது. ஆனா இதே ஒரு பக்கம் கைப்பிடி அளவு கடலாய் இதழ் விரிய, நம்ம கைக்குள்ள உலகம் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, இன்னைக்கு செல்போன் இதெல்லாம் நமக்கு உலகத்தையே கைக்குள்ள காட்டுது. அது போல ஒரு செடி, அதுல இருக்கக்கூடிய ஒரு மலர் முக்கு, அது மெல்ல விரிகிறது. அது விரிகிறத பார்க்கும்போது அவர் ஆசிரியர் அங்க என்ன குறிப்பு வைக்கிறார் அப்படின்னு சொன்னா, அந்த பூ நம்முடைய உள்ளங்கை அளவுதான் இருக்கின்றது, ஆனால் அந்த உள்ளங்கை அந்த அளவுக்குள் அது என்ன செய்யுதுன்னா ஒரு கடலையே உள்ளே வைத்திருக்கிறது அப்படிங்கிறாரு. அப்ப பூக்குள்ள கடல் இருக்க முடியுமா அப்படின்னு சொன்னா இது நேரடியான பொருள் அல்ல. நமது வாழ்க்கையை அவர் குறிக்கின்றார். சின்னவர்களோ பெரியவர்களோ அவரவருக்கு ஏற்றாற் போல, அவருடைய சூழல்களுக்கு ஏற்றாற் போல, வயதிற்கு ஏற்றாற் போல, பொருளாதாரத்திற்கு ஏற்றாற் போல எண்ணங்கள், கனவுகள் இருக்கும். மனித வாழ்க்கை என்பது அப்படித்தான். கனவுகளும் கற்பனைகளும் எதிர்பார்ப்புகளும் நிறைந்தது. அப்ப நம்ம வாழ்க்கை நமக்கு கடல் மாதிரி. ஆக ஒரு பக்கம் நீர்க்குமிழி இன்னும் சில நேரமாவது நாம் வாழ்ந்துவிட மாட்டோமா அப்படின்னு சொல்லி ஒரு நதியில் ஜீவிக்க நழுவுகிறது, ஓடுகிறது. கண்டிப்பாக அது ஒரு நாள் உடைந்துபடும், இறந்துபடும். இன்னொரு பக்கம் ஒரு சின்ன மலர், ஆனா கடல் மாதிரி விரிகிறது. ஆக முதல்ல இறப்பு, பின்னாடி பிறப்பு ஒன்றை சொல்லுகின்றார். இந்த வாழ்க்கை நிலையாமை உடையது. பிறப்பும் இறப்பும் மிக சாதாரணமானது. அதை எதிர்கொண்டுதான் நாம் வாழ வேண்டும். மனிதர்களுடைய வாழ்க்கை ஒரு நீர்க்குமிழி போன்றது அப்படிங்கிறத ஆசிரியர் இந்த கவிதையில முன்வைக்கின்றார். அடுத்த கவிதை எல்லை.
கருகித்தான் விறகு தீயாகும், அதிராத தந்தி இசைக்குமா? ஆனாலும் அதிர்கிற தந்தியில் தூசு குந்தாது, கொசு நெருப்பில் மொய்க்காது. ரொம்ப அழகா மனிதர்களுக்கு மனதில் இருக்க வேண்டிய ஒரு நம்பிக்கையை, தன்னம்பிக்கையை கொடுக்கக்கூடிய ஒரு கவிதையாக இந்த கவிதையை நாம் பார்க்கலாம். கருகித்தான் விறகு தீயாகும். சோ ஒரு விறகு அல்லது ஏதோ ஒரு பொருளோ, ஒரு விறகுன்னு அவர் சொல்ற அதே பொருள் வைத்தோம்னா ஒரு விறகு அது கருகுனா மட்டும்தான் என்ன செய்ய முடியும், தீயாக மாற முடியும். இல்ல நான் வந்து கஷ்டப்பட மாட்டேன், எனக்கு வந்து நெருப்பு வேணும், ஆனா நான் கஷ்டப்பட மாட்டேன்னு நினைச்சா விறகால தீயாக நெருப்பாக மாற இயலாது. அது தன்னை வருத்தி கொண்டு கருகத்தான் வேண்டும். அதிராத தந்தி இசைக்குமா? ஒரு வீணையை மீட்டுறோம் அப்படின்னு சொன்னா அதனுடைய தந்தி, அந்த நரம்புகளை நாம் வந்து மீட்டத்தான் வேண்டும், அதை வந்து அதிர வைக்கத்தான் வேண்டும். சும்மா அதை வந்து தொடச்சு வச்சோம் அப்படின்னு சொன்னா அதுல இருந்து இசை வராது. அதை நம் விரல்களால் மீட்ட மீட்ட மீட்டத்தான் அதிலிருந்து இசை வரும். ஆனாலும் அதிர்கிற தந்தியில் தூசி குந்தாது. அப்படி அதிர்கின்ற ஒரு தந்தியில் தான், நரம்புகளில் தான் தூசி இருக்காது. வெறுமனே அதை ஒரு ஓரமாக நம்ம வைத்திருந்தோம் அப்படின்னு சொன்னா அது தூசி படிந்து போய்விடும். பொதுவா ஒரு பழமொழி ஒண்ணு சொல்லுவாங்க, ஓடுகிற தண்ணியில தான் ஆக்சிஜன் இருக்கும், உயிர்கள் வாழும் அப்படின்னு சொல்லிட்டு. எப்பவுமே நம்ம அப்படியே ஓடிக்கிட்டே இருந்தாதான் நம்முடைய வாழ்க்கையும் நன்றாக இருக்கும். எங்கேயாவது தண்ணி தேங்கிருச்சு அப்படின்னு சொன்னா அதை நம்ம சாக்கடை அப்படின்னு சொல்லிடுவோம். நம்ம வாழ்க்கை, மனிதர்களுடைய வாழ்க்கை தேங்கி போகவே கூடாது, ஓடிக்கொண்டே இருக்க வேண்டும் நதி போல. அதுதான் ஆசிரியர் சொல்றாரு, அதிர்கிற தந்தியில் தூசு குந்தாது. சும்மாவே இருந்தோம் அப்படின்னு சொன்னா நாம் சோம்பேறியாக, எந்த ஒன்றிலும் ஆர்வம் இல்லாதவர்களாக மாறிவிடுவோம். வாழ்க்கையில அந்த நிலைப்பாடு இருக்கவே கூடாது. அதனால அவர் அடுத்ததுமே ரொம்ப அழகா சொல்கின்றார், கொசு நெருப்பில் மொய்க்காது. நெருப்புன்னு தெரிஞ்சிருச்சு அப்படின்னு சொன்னா கொசு என்ன செய்யாது, அதன் பக்கமாக செல்லாது. ஏன்னா போயிட்டா இறந்து போடுவோம்னு அது தெரியும். நமக்கும் சில விஷயங்கள் மனிதர்களுடைய வாழ்க்கையிலையும் எப்படி இருக்கும் அப்படின்னா பெரிய பெரிய சிக்கல்கள் வருமா இருக்கும். இது வந்து தீயது, இது கெட்டது அப்படின்னு தெரிஞ்சுட்டா நாம என்ன செய்யக்கூடாது, அதை போய் விழுந்துடக்கூடாது. கொஞ்சம் ஒதுங்கி நின்று நாம் வாழ பழக வேண்டும். எல்லாவற்றிலும் நான் வந்து முன்னாடி போறேன், செஞ்சு காட்டுறேன் அப்படின்னு சொல்லி பின் விளைவுகளை எதிர்பார்க்காது நாம என்ன செஞ்சிடக்கூடாது, எந்த ஒரு செயலையும் கையில் எடுக்க கூடாது அப்படிங்கறத ரொம்ப அழகா சொல்றாரு. கொசு நெருப்பில் மொய்க்காது. தெரிஞ்சே போய் ஒரு தீயதெல்லாம் நாம் விழவே கூடாது வாழ்க்கையில அப்படிங்கிற ஒரு நேர்மறை சிந்தனையை வந்து இந்த கவிதை வந்து நமக்கு முன்வைக்கக்கூடியதாக இருக்கின்றது. ஆக வந்து நம்பிக்கைங்கிறது எப்படி இருக்கணும், ரெண்டாவது கடினமான வாழ்க்கை, கஷ்டப்பட்டா மட்டும்தான் நமக்கு இஷ்டமான வாழ்க்கை கிடைக்கும்னு சொல்லுவாங்க இல்லையா, அது போல கஷ்டங்கள் மட்டும்தான் நம்மை வாழ்வில் முன்னேற்றம் என்பதை வந்து பிரமிள் இந்த கவிதைகள்ல எடுத்துரைக்கின்றார். நன்றி, வணக்கம்.